GENIUS TAMILAA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸா வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILAA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும் இஸ்ரேல் ஈரான் போர். ஸோ உக்ரைன் ரஷ்யா போர் எவ்வளவு தீவிரம் அடைஞ்சிருக்கோ அதே மாதிரிதான் இந்த இஸ்ரேல் ஈரான் போரும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு நாடுகளுக்கும் இருக்கிற ஒரு இடப்பிரச்சனை தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நாடுகள்னு சொல்ல முடியாது, ஈரானோட ஆதரவு அமைப்பு ஹமாஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹமாஸ், ஹிசபுல்லா அந்த மாதிரியான அமைப்புகளோட அவங்களாம் எங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா லெபனான். சோ பாலஸ்தீனத்துக்கு முழுமையான விடுதலை வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இதை வந்து ஈரான் வந்து முன்னெடுத்திருக்காங்க. சோ இவங்க வந்து இஸ்ரேல் வந்து அதுக்கு வந்து எங்களுக்கு அந்த இடம் வேணும் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் வந்து அப்ப இருந்தே வந்திருக்கு. சோ கிட்டத்தட்ட ஒரு 1979லயே இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையே இருந்த உறவு வந்து முறிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து இந்த பாலஸ்தீனத்தை தங்க கட்டுப்பாட்டுக்குள்ள, அதாவது லெபனான்ல இருக்கிற ஒரு பகுதி, தெற்கு பகுதியை வந்து தங்க கட்டுப்பாடு, அங்கதான் வந்து பாலஸ்தீனர்கள் வந்து அதிகமா இருப்பாங்க, அந்த பகுதியை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள இஸ்ரேல் வந்து கொண்டு வந்துட்டாங்க. சோ இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்காண்டி தான் பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிச்சு. இதுக்காண்டி தான் ஹமாஸ் அப்படிங்கிற அமைப்பு, அதாவது இஸ்ரேலோட சாரி ஈரானோட ஆதரவு அமைப்பு ஹமாஸ், அதை வந்து பயங்கரவாத அமைப்பா வந்து உலகத்துல இருக்கிற பல நாடுகள் வந்து சொல்றாங்க. சோ இந்த பிரச்சனை ஆரம்பிச்சு இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அக்டோபர் 3 ஈரான் வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஒரு 400 ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது டைரக்டா வந்து தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க ஹமாஸ் உதவியோடு. அதாவது ஈரான் சொல்லி ஹமாஸ் வந்து இந்த அட்டாக் வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 400 ஏவுகணைகளை வந்து அவங்களுக்கு வந்து இஸ்ரேல் மீது வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. சோ இந்த 400 ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தினதுல கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இந்த விஷயம் உண்மையா இல்லை அப்படின்னு வந்து இன்னமும் தெரியல. சோ நீங்க நினைக்கலாம், ஒரு 400 ஏவுகணைகளை அனுப்பி கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் மட்டும் தான் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்க வந்து நீங்க வந்து கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்ட் தான். அந்த ஒரு விஷயத்தை தான் இஸ்ரேல் வந்து பெர்ஃபெக்டா வந்து செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உலகத்துல நிறைய நாடுகள்கிட்ட இந்த சிஸ்டம் வந்து கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்ன சிஸ்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, அயன் டோம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிஸ்டத்தை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 400 ஏவுகணைகளை கிட்டத்தட்ட 70%, அதாவது 70க்கு மேல அதாவது வந்த எல்லா ஏவுகணைகளையுமே வந்து தாக்கி அழிச்சிட்டாங்க. இந்த அமைப்போட பேர் தான் அயன் டோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது எதிரி நாட்டில இருந்து வர எந்த ஒரு ஏவுகணையா இருந்தாலும் இதால அட்டாக் பண்ணி அழிக்க முடியும், ட்ரோன் முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து அட்டாக் பண்ணி அழிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இந்த அயன் டோம் அமைப்பு அப்படிங்கறத இஸ்ரேல் வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு கூடுதல் பலமா வந்து இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அயன் டோம் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிஸ்டம் தான்.
ஸோ ரேடார், கண்ட்ரோல் ரூம் இது எல்லாத்தையுமே வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு சிஸ்டம். இந்த அயன் டோம் அமைப்புல தான் ஏவுகணைகள் வந்து வச்சிருப்பாங்க இஸ்ரேல். சோ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து தங்களோட நாட்டுல இருக்கிற முக்கியமான எல்லை பகுதிகளில் இந்த அயன் டோமை வந்து பிக்ஸ் பண்ணி வச்சிருவாங்க. சோ அந்த அயன் டோம் அப்படிங்கிறது ரேடாரோட கனெக்ட்ல இருக்கும், கண்ட்ரோல் ரூமோட கனெக்ட்ல இருக்கும். சோ இப்ப எதிரி நாட்டுல இருந்து, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதிரி நாட்டுல இருந்து இப்ப ஏவுகணை ஏவணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மைல் தூரத்துல, அதாவது 4 மைல்ல இருந்து 70 மைல் தூரத்துல வரும்போதே அதை வந்து கண்டுபிடிச்சு கண்ட்ரோல் ரூமுக்கு இண்டிகேஷன் கொடுத்து அவங்க இண்டிகேஷன் வந்ததுமே வந்து இந்த அயன் டோமை வந்து ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. ஆக்டிவேட் பண்ணதுமே வந்து ஏவுகணை இங்கிருந்து போய் அந்த ஏவுகணையை வந்து தாக்கி அழிச்சிடும். அது மாதிரிதான் இப்போ வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 400 ஏவுகணையில கிட்டத்தட்ட ஒரு 80% அளவுக்கு தாக்கி அழிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அயன் டோம் அமைப்பை யாரு பண்ணா அப்படின்னு பார்த்தோம்னா இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து வந்து பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, 2020ல கூட அமெரிக்கா வந்து 2 அயன் டோம் வந்து வாங்கியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அவ்வளவா நிறைய பேருக்கு வந்து தெரியறது இல்ல. இந்த அயன் டோம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியறது இல்ல. இந்தியாவிலையும் இந்த அயன் டோம் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. பட் இஸ்ரேல் வந்து இதை வந்து பெர்ஃபெக்டா வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 அயன் டோம் வரைக்கும் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அயன் டோம்ல 20 ஏவுகணை வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பனா நீங்க பாத்துக்கோங்க, 10 அயன் டோம் மட்டும் இஸ்ரேல்கிட்ட வந்து இருக்கு. ஸோ இந்த அயன் டோம்னால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, பெனிஃபிட்டை விட நிறைய செலவு வந்து இதுக்கு வந்து பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 40ல இருந்து 50,000 அமெரிக்கன் டாலர் வந்து ஆகும் வந்து சொல்றாங்க இந்த ஒரு இதை வந்து மேக் பண்றதுக்கு. ஓகே, இது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு பாதுகாப்பு கருவியா வந்து டிஃபென்ஸ்ல வந்து யூஸ் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த வீடியோ போட்டதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அயன் டோமை பத்தி கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காண்டி தான். இந்த அயன் டோம் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு வந்து நல்ல கை கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, உக்ரைன் ரஷ்யா போர்ல உக்ரைன் கூட இந்த அயன் டோம் வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு வந்து இஸ்ரேல்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. பட் அவங்க வந்து கொடுக்கல. இதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, போர் இன்னமும் தீவிரமடையும் அப்படிங்கிற ஒரு காரணமாக இருக்கலாம். இல்லைன்னா ரஷ்யாவோட எச்சரிக்கையாகவும் இதை வந்து பாத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த வீடியோல அயன் டோம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ சிம்பிளா வந்து சொல்லியிருப்பேன், ரொம்பவுமே வந்து டீப்பா வந்து போயிருக்க மாட்டேன். ஸோ இந்த ஒரு சிஸ்டம் டிஃபென்ஸ்ல ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு சிஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிஸ்டத்தை வருங்காலத்துல இந்தியாவும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னோட கருத்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவோட கருத்தாகவும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உலகத்துல ஒற்றுமை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கறதான் என்னோட கருத்து அப்படிங்கிறத சொல்லிட்டு விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங். Good bye.